Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மஹன்யாஸில் லோ ரேஞ்சஸில் ரெகுலர் வேர் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். பூனம்லேயே வந்து பார்த்திங்கன்னா பிரிண்டட் சாரீ. ஸோ பார்டரில் இந்த மாதிரி print design, oil print design வரும். சாரீ ஃபுல்லாமே அந்த கலம்காரி டிசைனும் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குங்க சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே. வெறும் நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான், லோ ரேஞ்சஸ் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்தீங்க அப்படின்னா லோ ரேஞ்ச்லேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லா வெரைட்டிஸுமே ஒரே இடத்துல நம்ம மஹன்யாஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கலாம். So first saree light shade பேக்ரவுண்டில் இங்க் ப்ளூ, அதாவது டார்க் ப்ளூவில் வந்து உங்களுக்கு டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இதுதான் முந்தான பிரிண்டட் டிசைன் சாரீ ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்ட் வருது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஸோ ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி ப்ளைனில் உங்களுக்கு பிரிண்ட் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான சாரீ. இதே பேட்டர்ன் தான் வேறு வேறு கலர்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பிங்க் பார்க்குறோம். ரொம்ப அழகான லைட் ஷேட் ஆஃப் பிங்க், ஒரு onion pink with dark pink காம்பினேஷனில் இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. எல்லாமே நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா. ஸோ இந்த வீடியோவில் ஏதாச்சும் சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா சாரீ டிசைன் அழகாக தெரிகிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் மஹன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது. ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு கூகுள் பே ஃபோன்பே பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க அட்ரஸை தேடி இந்த சாரீ கலெக்ஷன்ஸாக சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ மஹன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இல்லை நீங்கள் மதுரை மக்களாக இருந்தீங்கன்னா இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு சாரீ கலெக்ஷன்ஸ் புதுசு புதுசாக இறக்கிக்கிட்டே இருக்காங்க நம்ம மஹன்யாஸில். ஸோ இந்த தீபாவளியாக Mahanyas தீபாவளியாக நீங்கள் கொண்டாடலாம். இந்த சாரீ பாருங்கள், இதுதான் முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே லைட் ஷேட் பேக்ரவுண்டில் அந்த கலம்கரி டிசைன் பிரிண்ட் ரொம்ப அழகாக இருக்குது. அது போக உங்களுக்கு ஆயில் பிரிண்ட் வந்து சாரீ பார்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தான். ஸோ லோ ரேஞ்சுங்க. நீங்கள் ஒரு கிராண்டான சேலை எடுக்கிறீங்க அப்படின்னா கூடவே எக்ஸ்ட்ரா சாரீ எடுப்போம்ல தீபாவளிக்கு. ஸோ அந்த மாதிரியான சாரியாக இந்த சாரியை நீங்கள் எடுத்துக்கலாம் எக்ஸ்ட்ரா சாரீ கலெக்ஷனாக. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மாமியார் மருமகள் இல்லைன்னா நாத்தனார் அண்ணி இந்த மாதிரி வந்து செட்டாக எடுக்கிறீங்க, ஃபேமிலியாக எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியான சாரீ வேறு வேறு கலரில் ஒரே பேட்டர்னில் கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். இது வந்து முந்தானங்க. யாருக்காச்சும் கிஃப்ட் கொடுக்குறீங்க அப்படின்னாலும் இந்த சாரீ நீங்கள் கிஃப்ட் கொடுக்கலாம். டபுள் சைடு பார்டர் வந்துடுது. லைட் ஷேட் பேக்ரவுண்டில் க்ரீன், ஆரஞ்ச், ஒயிட், ப்ளூ இந்த காம்பினேஷனில் உங்களுக்கு கலம்காரி பிரிண்ட் டிசைன் கொடுத்துட்டாங்க. அதுக்கு மேலே ஆயில் பிரிண்ட்டும் வந்துடுது. ஸோ ரொம்ப அழகான சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் புது புது அரைவல்ஸ் புது புது அப்டேட்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.